World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் மற்றும் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி பயிற்சி மையத்தின் மாணவர்கள் அனைவருக்கும் வல்லரசு தினேஷ் ராஜாவுடைய அன்பான வணக்கங்கள். நம்மளுடைய பயிற்சி மையத்தின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் வந்து சிறப்பான வகுப்புகள் கொடுத்துட்ருக்கோம். எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் கட்டணத்தில் நம்ம ஒவ்வொரு மாதமும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று வகுப்புகள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன பண்ணோன்னா, ஒவ்வொரு கிரகங்களோட மற்ற கிரகங்கள் சேரும்போது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதுக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரியிலேருந்து நம்ம ஒவ்வொரு கிரகங்களுக்காக பார்த்துட்டு வந்தோம். ஸோ இந்த செப்டம்பர் மாதம் கேதுவுடன் சேர்ந்த கிரகங்கள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், பரிகாரங்கள் கொடுக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நம்ம படிக்க போகிறோம். ஸோ இந்த சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல நாடி முறையில் இது என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். ஸோ நாடி முறையில் வந்து ஒரு ஜாதகத்துக்கு லக்னமே எடுக்காமல் வெறும் கிரகங்களை மட்டுமே வச்சு நம்ம எடுக்க போகிறோம். ஸோ கேதுவோட ஒரு கிரகம் சேர்ந்துருக்கு, நம்ம வந்து லக்னம் இல்லாமல் வெறும் கிரகங்களை மட்டுமே வச்சு எடுக்க போகிறோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் சுக்கிரன் கூட கேது சேர்ந்துருக்கு. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் கேதுவோட இணையறனால என்ன மாதிரியான பலன்களை வெளிப்படுத்தும். பொதுவாக கேதுவுக்கு ஒரு தன்மை இருக்குது. கேதுவோடைய தன்மை என்ன அப்படின்னா, கேது வந்து உடல் காரகத்துவத்தை காம்ப்ளிகேட்டடான நோயை கொடுத்து கெடுக்கும். அதுக்கப்புறம் உயிர் காரகத்துவத்தை, உயிர் காரகத்துவம் அல்லது உறவு காரகத்துவத்தோட சண்டை, கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி பிரிவினை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் உயிரற்ற காரகத்துவத்துக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிரற்ற காரகத்துவங்கள் சரியான நேரத்தில் கிடைக்க விடாமல் தடை பண்ணும். இதுதான் கேதுவோடைய இயற்கை குணம். இப்படி தான் செயல்படும். அப்போ நாடி முறையில் ஒரு ஜாதகத்தில் பார்த்த உடனே லக்னம் அதெல்லாம் எதுவும் பார்க்காம எந்த கிரகத்தோட கேது சேர்ந்துருக்குன்னு பார்க்கணும். அதை வச்சு பலன் சொல்லிடலாம். கேது அந்த கிரகத்தின் உடல் காரகத்துவத்தில் சிக்கலான நோயை ஏற்படுத்தும், உயிர் காரகத்துவத்தை பிரிவினை ஏற்படுத்தும், உயிரற்ற காரகத்துவத்தை கிடைக்க விடாமல் தடை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம முடிவு எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரியான கான்செப்டில் தான் வந்து இந்த அமைப்புகள் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்துக்கு டைரெக்டாகவே அந்த பலன்களை வந்து நம்ம எடுத்துட முடியும். இது ஒரு கான்செப்ட். ஸோ அடுத்தது இப்போ சுக்கிரன் கேது சேர்க்கை அப்படின்னா என்ன நடக்கும்னா, சுக்கிரன் அப்படின்னா சிறுநீரகம்னு அர்த்தம்.
அப்போ சிறுநீரகத்தில் பிரச்சனை, முதுகு தண்டில் பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கப்புறமேல் வந்து உயிர் காரகத்துவம்னு பார்க்கும்போது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன்னா மனைவி, மனைவி கூட பிரிவினையை ஏற்படுத்தி விவாகரத்து ஏற்படக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். இதே ஆண் பெண் ஜாதகத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன்னா மகள், பிறக்கக்கூடிய மகள்னு அர்த்தம், மூத்த மகள். இப்போ மூத்த மகள் சண்டை போட்டு பிரிஞ்சு போகக்கூடிய சூழல் ஏற்படுத்தும். அல்லது அக்கா தங்கச்சிக்கு சண்டை ஏற்படும். அல்லது அத்தையோட உறவுலையும் வந்து சண்டை ஏற்பட்டு பிரிவினை ஏற்படக்கூடிய சூழல் கொடுக்கும். சுக்கிரன் கேது இந்த மாதிரி தன்மையில் இயங்கும். ஸோ அடுத்தது உயிரற்ற காரகத்துவம். இந்த உயிரற்ற காரகத்துவத்தில் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன மாதிரி அமைப்பில் செயல்படும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, சுக்கிரன் தான் வந்து லக்ஸூரியஸான வீடு வாங்குறது, லக்ஸுரி கார் வாங்குறது, நல்ல ஆடம்பரமான உடை, பிராண்டட் ஷர்ட்டு போடுறது, இதெல்லாம் நம்மளால் வாங்க முடியாமல் தடை ஏற்படுத்தும். அது வாங்கி வச்சாலும் நம்மளால் போட முடியாத தடைகளை உண்டு பண்ணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த சுக்கிரன் கேது கொடுக்கக்கூடிய ஒரு பலன். ஸோ இதை வந்து நாடி முறையில் வெறும் கிரகத்தை மட்டுமே வச்சு பார்க்குறோம். ஸோ இதோட பாரம்பரிய முறை அப்படின்னு நம்ம எடுக்கிறோன்னா, பாரம்பரிய முறையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து லக்னம்னு வரும்போது சேம் இதே சுக்கிரனுக்கு எதுக்கு எடுத்திங்கன்னா சுக்கிரன் வந்து ஆறு பதினொன்று கூடவனா வரார். அப்போ என்ன ஆகும்? ஆறாம் பாவம் பதினொன்றாம் பாவ அதிபதி சுக்கிரனாக வந்துடுறார். அவர் கேதுவோடு சேர்ந்து பலன் கொடுப்பார். அப்போ இங்கே என்ன ஆகும்? பாரம்பரிய முறையில் பாவங்கள் கேதுவோட சேரக்கூடிய அமைப்பில் வேலை செய்யும். அப்போ பாவ சேர்க்கை மாதிரி இதில் வேலை செய்யும். அப்படி பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம்னா என்ன? ஆறாம் பாவங்கிறது அடிவயிறு, இறப்பை. அப்போ அஜீரண கோளாறுகள், ஜீரண மண்டலத்தில் பிரச்சனையை கொடுக்கும். ஆறாம் அதிபதி கேதுவோட சேர்ந்திருந்தா தாய்மாமன் உறவில் பிரிவினையை கொடுக்கும், சித்தியோட உறவில் பிரிவினையை கொடுக்கும். பதினொன்றாம் பாவ அதிபதி கேதுவோட சேரும்போது அவங்களுக்கு வரக்கூடிய லாபம் சீக்கிரமாக வராமல் தடை ஏற்படுத்தும், நண்பர்களிடையே பிரிவினையை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் கணுக்காலில் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணும். ஸோ இந்த மாதிரி பாரம்பரிய முறை எடுத்தாலே ஒரு கிரக சேர்க்கையை பாவ சேர்க்கையாக பார்க்கணும். அதாவது அந்த கிரகத்தோட சொந்த ஆதிபத்தியம் என்ன அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு எடுக்கணும். இதுதான் அதோடைய கான்செப்ட். ஸோ இப்போ நாடி முறை பாரம்பரிய முறையில் இப்படி தான் கிரக சேர்க்கையை பார்க்கணும். அடுத்தது வந்து காலபுருஷ தத்துவம். காலபுருஷ தத்துவ அடிப்படையில் எப்படி பார்க்கறது? இதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த மாதிரி சிலபஸை தான் நம்ம இந்த வகுப்பில் தெளிவாக எல்லா கிரகங்களுக்கும் கிரக சேர்க்கையை நம்ம படிக்க போகிறோம். ஸோ காலபுருஷ தத்துவப்படி எப்படி எடுக்கணும்? பொதுவாக காலபுருஷ தத்துவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து எல்லாருக்குமே காமனாக காலபுருஷ தத்துவங்கிறது மேஷ லக்னத்தை அடிப்படையாக வச்சு தான் இயங்கும். மேஷ லக்னத்தை அடிப்படையாக வச்சு நாம் இயங்கணும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா மேஷ லக்னம், சரிங்களா? இப்போ இந்த மேஷ லக்னத்தை அடிப்படையாக வச்சு இயங்கும்போது இது எந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து செயல்படும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, மேஷ லக்னத்தை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு பாவத்துக்கு ஆதிபத்தியமாக வரும். ஸோ அதை அடிப்படையாக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ காலபுருஷ தத்துவப்படி சூரியன் கேது சேர்க்கை அப்படிங்கும்போது என்ன சொல்லலாம்? ஐந்தாம் பாவம் ப்ளஸ் கேது சேர்ந்துருக்கு. அப்போ இதோட பலன் எப்படி இருக்கும்? குழந்தை பிறப்பதில் தடை ஏற்படும், குலதெய்வம் அனுகிரகம் கிடைப்பதில் தடை ஏற்படும், அல்லது கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனை, அதுக்கப்புறம் வயிறு சம்பந்தமான உபாதைகள், அல்லது மண்ணீரல் கணையம் சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். காலபுருஷ தத்துவப்படி சூரியன் கேது யாருக்கு இருந்தாலும் இந்த பிரச்சனை கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லிடலாம். என்ன காரணம்னா காலபுருஷ தத்துவத்துக்கு இது ஐந்தாம் அதிபதியாக வரனால. ஸோ எந்த ஒரு கிரக சேர்க்கையும் காலபுருஷ தத்துவப்படி அப்ளை பண்ணும்போது எல்லா ஜாதகருக்குமே இது காமனான ஒரு பலனாக நடக்கும். ஸோ அடுத்த ஒரு பலன் செவ்வாய் கேது. செவ்வாய் கேது இருந்தால் என்ன சொல்லலாம்? காலபுருஷத்துக்கு அவங்க என்ன? ஒன்றாம் பாவம் மற்றும் எட்டாம் பாவம். ஒன்றாம் பாவ அதிபதி மற்றும் எட்டாம் பாவ அதிபதி ப்ளஸ் கேதுவோட சேரக்கூடிய பலன்களை உண்டு பண்ணும். அப்போ என்ன ஆகும்? தலை முடி கொட்டக்கூடிய பிரச்சனை ஏற்படும், தலைவலி பிரச்சனை ஏற்படும்னு சொல்லலாம், அல்லது ஆசன வாயில பிரச்சனை ஏற்படும்னு சொல்லலாம். பெண்களாக இருந்தால் யூட்ரஸில் ப்ராப்ளம் வரும்னு சொல்லலாம். இந்த மாதிரி காலபுருஷ தத்துவப்படி ஒரு கிரகச்சேர்க்கை இருக்குன்னா அந்த கிரகச்சேர்க்கை வந்து லக்ன ரீதியாக என்ன ஆதிபத்தியம் வாங்குதுன்னு சொல்லி எடுத்துக்கலாம். இது காமனாக எல்லாருக்குமே இருக்கும். இந்த செவ்வாய் கேது சேர்க்கை இருந்தால் சில பேருக்கு வந்து ஆண்மை குறைபாடு ஏற்படும்னு கூட சொல்லலாம். செவ்வாய் கேது அப்படிங்கிறனால எட்டாம் இடங்கிறது மர்ம உறுப்புகள் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். இப்படி நம்ம ஒவ்வொரு பாயிண்ட்டாக இதில் பார்க்க முடியும். ஸோ அடுத்தது வந்து சனி கேது. சனி கேதுனா சனி வந்து பத்து பதினொன்றாம் பாவத்துக்கு ஆதிபத்தியம் வாங்குறார். பத்து பதினொன்றாம் பாவ ஆதிபத்தியம் ப்ளஸ் கேது. அப்போ என்ன பலன் நடக்கும்? மாமியாருக்குள்ள பிரச்சனை வரும். சனிக்கேது யாருக்கெல்லாம் இருக்கோ மாமியார் கூட பிரச்சனை, தொழிலில் நிறையா தடை தாமதங்களை ஏற்படுத்தும், நண்பர்களோட பிரிவினை ஏற்படும், கிடைக்கக்கூடிய லாபம் சரியாக நம்ம கைக்கு கிடைக்காது. இந்த மாதிரி காமனாக இந்த ரூல்ஸ் வந்து எல்லாருடைய ஜாதகத்துலேயும் பர்ஃபெக்டாக அப்ளை ஆகும். என்ன காரணம்னா இந்த காலபுருஷ தத்துவத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கிறனால இந்த ரூல் வந்து அப்ளை ஆகும். ஸோ இதை தான் நம்ம வந்து காலபுருஷ தத்துவப்படி கேது கிரக சேர்க்கை எப்படி பலன் கொடுக்குங்கிறது எல்லா கிரகத்துக்கும் டீட்டெயிலாக நம்ம வகுப்பில் படிக்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து இந்த கேது சேர்க்கையால் என்ன மாதிரியான யோகங்கள்லாம் ஏற்படும், யோகம் அல்லது தோஷம், பவர்ஃபுல்லாக என்ன மாதிரி யோகங்கள் ஏற்படும், தோஷங்கள் எப்படி ஏற்படுங்கிறதையும் இந்த கிளாஸில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கிரக சேர்க்கை எந்த இடத்துல யோகமாக செயல்படும், எந்த இடத்துல தோஷமாக செயல்படும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், சூரியன் கேது சேர்க்கை இந்த மாதிரி அமைப்பு இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பித்திரு தோஷத்தை உண்டு பண்ணும். அதே சமயத்தில் இது நல்ல அரசியல் பிரபல யோகத்தை கொடுக்கும். கொடி கட்டின காரில் போகக்கூடிய யோகத்தை கொடுக்கும் இந்த சூரியன் கேது அமைப்பு இருக்கிறவங்க. ஏன்னா கேதுனா கொடி, பறக்கிற கொடின்னு அர்த்தம். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கையே தோஷமாகவும் வேலை செய்யும், யோகமாகவும் வேலை செய்யும். அது எந்த மாதிரி எந்த இடத்துல யோகமாக வேலை செய்யும், எந்த இடத்துல தோஷமாக வேலை செய்யுங்கிறத நம்ம கிளாஸில் படிப்போம். ஸோ அடுத்தது சந்திரன் கேது மாத்ரு தோஷம், அம்மா வழியிலேருந்து தோஷத்தை உண்டு பண்ணும். அதே சமயத்தில் இது என்ன பண்ணும்னா சந்திரன் கேது அருள்வாக்கு கொடுக்கும். அப்போ யாருக்கெல்லாம் இந்த சந்திரன் கேது இருக்கோ அம்மா வழியிலேருந்து வரக்கூடிய தோஷத்தையும் கொடுத்து யோகம்னு பார்க்கும்போது மற்றவர்களுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய அருள்வாக்குத்தன்மை இவங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு பெண் தெய்வம் அமானுஷ்யமான விஷயங்கள் இவங்களோட பயணிக்கக்கூடிய சூழல் ஏற்படும். அதுதான் சந்திரன் கேது தொடர்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணலாம்னா ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு கிரகச்சேர்க்கைகளுக்குமே வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா அதோடைய யோகம் என்ன தோஷம் என்னன்னு பார்க்க முடியும். ஸோ குரு கேது அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறோன்னா கேல யோகம்னு சொல்கிறோம். அப்போ என்ன சொல்லலாம், இதனால் கோடீஸ்வர ஆகக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் என்னென்னா உடல் உபாதைகள் அதையும் ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கிரக சேர்க்கைகள் என்ன மாதிரியான யோகமாக செயல்படுது, என்ன மாதிரியான தோஷமாக செயல்படுது அப்படிங்கிற விஷயங்களையும் இதில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதுதான் வந்து கேதுவோட சேர்ந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்களில் யோகம் தோஷம் எப்படி செயல்படுதுங்கிறதையும் இந்த வகுப்பில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஓகே, அடுத்தது வந்து இந்த கிரக சேர்க்கை பலன்கள்லாம் எந்த டைமில் ஒரு ஜாதகருக்கு வேலை செய்யும், எப்போது செயல்படும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்க பிறந்ததுலேருந்தே அந்த கிரக சேர்க்கை செயல்படுமா அல்லது எந்த காலகட்டத்தில் செயல்படும் அப்படின்னு பார்க்கும்போது, கேது திசை கேது புத்தி நடக்கும்போது இந்த கிரக சேர்க்கை செயல்படும். அதுக்கப்புறம் கோச்சாரம், கோச்சாரத்தில் இதே மாதிரி கேதுவோட கிரகங்கள் சேரும்போது இதனுடைய கிரக சேர்க்கை செயல்படும். அதுக்கப்புறம் பாவ இயக்கம், பாவ இயக்கம்னா பாவ ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதனாலையும் செயல்படும். பாவ இயக்கம் அப்படின்னா என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு கிரக சேர்க்கை ஒரு பாவத்தில் இருக்குது. அப்போ அந்த பாவத்தோட செயல்பாடுகளை செய்யும் பொழுது அந்த கிரக சேர்க்கை பலன்களை கொடுத்துவிடும். ஸோ வந்து இப்போ ஒருத்தவங்க துலா லக்னத்தில் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து குரு கேது ஆறாம் இடத்துல இருக்குது அப்படின்னா ஆறாம் பாவத்தை இயக்கும் பொழுது இந்த குரு கேது செயல்பட ஆரம்பிச்சிடும். ஆறாம் பாவத்தோட இயக்கம் என்ன? கடன் வாங்குதல். ஸோ கடன் வாங்கும்போது இந்த கிரகச்சேர்க்கை செயல்படும். அதுக்கப்புறம் வேலை கிடைத்தல், வேலை கிடைச்சிச்சு அப்படின்னாலும் வேலை கிடைச்சி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கனாலும் இந்த கிரகச்சேர்க்கை செயல்பட ஆரம்பிச்சிடும். இப்போ ஆறாம் பாவம் இயங்கும்போது அந்த கிரகச்சேர்க்கை வேலை செய்யும். ஸோ அதே மாதிரி ஒருத்தங்க தனுஷ் லக்னத்தில் பிறந்திருக்காங்க, அவங்களுக்கு வந்து சந்திரன் கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்குது அப்படின்னா பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாடு போகிறது. ஸோ அப்போ எப்போல்லாம் அவங்க வெளிநாடு போகிறாங்களோ, எப்போல்லாம் விமான நிலையத்துக்கு போகிறாங்களோ அப்போல்லாம் அந்த சந்திரன் கேதுவோட பலனை அவங்க ஃபீல் பண்ண முடியும். அப்போ அந்த கிரகச்சேர்க்கை அப்படிங்கிறது அந்த பர்டிகுலர் பாவம் இயங்கும் பொழுது அதனோட பலன்களை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதான் அதோடைய கான்செப்ட். Okay, right. So அடுத்தது வந்து இதுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணணும். கிரகச்சேர்க்கையால் நெகட்டிவ் பலனும் நடக்குது, பாசிட்டிவ் பலனும் நடக்குது. அப்போ அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம செய்து கொள்ள வேண்டும்? பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் நிறையா பரிகாரங்கள் இருக்குது. ஸோ ஒரு வாழ்வியல் பரிகாரம், என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம்? இப்போ குரு கேது சேர்க்கை இருக்குது அப்போனா பம்பரம் விளையாடுதல். பம்பரம்னா வந்து மரத்தால் செய்யப்படக்கூடிய கட்டை, கேதுனா கயிறு. ஸோ அப்போ பம்பரம் விளையாடுதல் வந்து குரு கேதுக்கான வாழ்வியல் பரிகாரம். இப்படி ஒவ்வொரு கிரக சேர்க்கைக்கும் வாழ்வியல் பரிகாரம் பார்க்கலாம். அடுத்து தாந்திரிக பரிகாரம். தாந்திரிக பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து புதன் கேது, புதன் கேது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ புதன்னா வந்து க்ரீன் கலர், கேதுனா வந்து கொடி. அப்போ க்ரீன் கலர் கொடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா, க்ரீன் கலர் கொடியை அடிக்கடி பார்த்தாலே தாந்திரிக பரிகாரமாக இந்த புதன் கேது செயல்பட ஆரம்பிச்சிடும். ஓகே, அடுத்தது வந்து ரிவர்ஸ் பரிகாரம். செவ்வாய் கேது அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னா, செவ்வாய்னா சிகப்பு, அப்போ ரெட் ரிப்பனை கட் செய்வது, ரெட் ரிப்பனை வந்து கட் செய்வது. ஸோ அதுதான் வந்து செவ்வாய் கேதுக்கான பரிகாரம். அடுத்தது தான தர்ம பரிகாரம். தான தர்ம பரிகாரத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் கேது. சுக்கிரன்னா மல்லிகைப்பூ. ஸோ மல்லிகைப்பூ வந்து மாலையாக பண்ணி ஒரு கோயிலுக்கு தானமாக கொடுக்கறது ஒரு சிறந்த பரிகாரம். ஏன்னா சுக்கிரனா மல்லிகைப்பூ, கேதுனா மாலை. அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி கோயிலுக்கு கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கோயில் பரிகாரம். கோயில் பரிகாரம் எக்ஸாம்பிளாக சந்திரன் கேது இருக்குது அப்படின்னா என்ன பண்ணலான்னா, திருவேற்காடு கருமாரியம்மன், திருவேற்காடு கருமாரியம்மன் வந்து நாம் என்ன பண்ணணும், திருவேற்காடு கருமாரியம்மனை வந்து வழிபாடு பண்ணணும் அடிக்கடி போய். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த பரிகாரங்களை வந்து எடுத்துக்கணும். ஸோ இப்படி பலன்கள் எப்படி கொடுக்கும் கேதுவோட கிரக சேர்க்கை, பரிகாரங்கள் எப்படி எடுக்கணும்னு டீட்டெயிலான கிளாஸஸாக நம்ம வந்து இந்த வகுப்பு சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பை வந்து பார்த்திங்கன்னா எப்போ நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழாம் தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை டென் ஏஎம்லேருந்து ஒன் பிஎம் வரைக்கும் நடைபெற போகுது. சரிங்களா? இந்த வகுப்புக்கான கட்டணம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய். முதல்ல ஜாயின் பண்ணக்கூடிய ஐநூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. விருப்பம் இருக்கிறவங்க முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. இது ஒரு அருமையான வகுப்பு. உங்கள் ஜாதகத்தில் கேதுவோடு ஏதாவது கிரகம் சேர்ந்திருந்தால் அது என்ன மாதிரி வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம இதில் எடுத்து தெரிஞ்சுக்க முடியும். கேதுவோட கிரகம் சேரலைனாலும் கிரக சேர்க்கை எடுக்கலாம். எப்படின்னா கேது வந்து இப்போ சிம்மத்தில் இருந்தால் அது சூரியன் கேது சேர்க்கை, கேது தனுஷில் இருந்தால் குரு கேது சேர்க்கை. இப்படி கேது ஒரு ராசியில் இருப்பதனாலையும் அது என்ன மாதிரி கிரக சேர்க்கையை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத இந்த வகுப்பில் டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க முன்கூட்டியே முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.